நீரின்றி அமையாது உலகு என்கிற திருவள்ளுவரின் தொலைநோக்கு சிந்தனையை நித்தமும் ஓங்கி உரைத்து வருகிறது மேட்டூர் அணை. ஆடியில் பெருக்கெடுத்து வரும் காவிரியை அணை போட்டு நிறுத்திய இடம் மேட்டூர். தஞ்சை தரணியை செழிப்படைய வைக்கும் வகையில் காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணையின் இந்த பிரம்மாண்டம் கண்ணுக்கு மட்டும் இனிமையானது அல்ல, நம்முடைய வாழ்வியல் தேவைக்கும் முக்கியமானது என்பதை பல்வேறு தரவுகள் நிரூபித்து வருகின்றன. நூற்றாண்டை நோக்கி பீடு நடை போடும் மேட்டூர் அணை தண்ணீரின் உபயோகத்தையும் அதனை சரியாக பயன்படுத்தினால் கிடைக்கும் நன்மைக்கும் நவீன உதாரணமாக திகழ்கிறது. மேட்டூர் அணை பாசனம் மூலம் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பதினாறரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஆண்டுதோறும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படுகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இருநூற்றி முப்பது நாட்களுக்கு முன்னூற்றி முப்பது டிஎம்சி தண்ணீர் குறுவை, சம்பா, தாளடி என மூன்று போக சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் இந்த காலகட்டத்தில் திறக்கப்படுகிறது. பெருவெள்ள காலங்களில் காவிரியால் தமிழகத்துக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுத்து வீணாகும் தண்ணீரை முறையாக பயன்படுத்திட சேலம் மாவட்டம் மேட்டூரில் பாலமலைக்கும் சீதாமலைக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட மேட்டூர் அணை அப்போது ஆசியாவிலேயே மிகப்பெரிய அணை என்ற பெருமைக்குரியது. கட்டுமான பணியின் போது இரண்டு முறை காவிரியில் ஏற்பட்ட பெருவெள்ளம் அணை கட்டுவதற்கு பெரும் சவாலாக இருந்தது. அப்போது காவிரியின் பயணத்தை தற்காலிகமாக மாற்றிட உருவாக்கப்பட்ட பாதையே தற்போது பதினாறு கண் மதகுகளாய் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. முதலில் பத்து மதகுகளோடு கட்டப்பட்ட இந்த பாலம் பெருவெள்ள காலத்தை கருத்தில் கொண்டு பதினாறு மதகுகளாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. உபரி நீர் வெளியேற்றுவதற்கு மட்டுமன்றி அணையின் மொத்த நீர்மட்ட உயரமான நூற்றி இருபது அடியில் கடைசி இருபது அடிகள் இந்த மதகுகளில் பொருத்தப்பட்டிருக்கும் ஷட்டர்கள் மூலமாகவே தேக்கி வைக்கப்படுகிறது. அணை முழு கொள்ளளவை எட்டும் காலங்களிலெல்லாம் அணையை காத்திடும் பெரும் பங்கு இந்த பதினாறு கண் பாலத்திற்கே உண்டானது. இந்த மதகுகளின் வழியாக அதிகபட்சம் வினாடிக்கு ஐந்து லட்சம் கன அடி வரை தண்ணீரை வெளியேற்றலாம் என்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். நடப்பாண்டு ஆடி மாதத்திற்கு முன்னதாகவே காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து விட்டது. வழக்கமான நடைமுறைப்படி ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. அதன் பின்னர் நீர்மட்டத்தில் ஏற்ற இறக்கம் இருந்தபோதிலும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் மேட்டூரணை நீர்மட்டம் நான்கு முறை அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியுள்ளது. நான்காவது முறையாக கடந்த ஜூலை இருபத்தைந்தாம் தேதி மேட்டூர் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியது. அன்று முதல் அணைக்கு வரும் நீர் முழுமையாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. வினாடிக்கு முப்பத்தைந்தாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் இந்த அளவு படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு தற்போது வினாடிக்கு ஒரு லட்சம் கனஅடி நீர் காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. காவிரி கரையெங்கும் உள்ள பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையெங்கும் வசிக்கும் மக்களால் ஆடிப்பெருக்கு விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட உள்ள நிலையில் காவிரி பெருக்கெடுத்து ஓடுவது மக்களை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. அதே நேரத்தில் பருவமழை காலங்களில் அபரிமிதமாக கிடைக்கும் நீரை ஆக்கப்பூர்வமான முறையில் முழுமையாக பயன்படுத்தக்கூடிய திட்டங்களை விரைவுபடுத்த வேண்டும் என்பதே அனைத்து தரப்பினரின் நீண்டகால எதிர்பார்ப்பாக உள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.